Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. கனவே கலையாதே, அதாவது இதுதானே வாழ்க்கை, சரிங்களா? ஸோ ரேஷன் கடைக்காரனுக்கு குழந்தை பிறந்தது, எடை குறைவாய், சிரிக்காமலே குழி விழுகிறது எங்க ஊர் சாலைகளுக்கு. அன்புடைமை அதிகாரத்தை ஆசிரியர் கற்பிக்கிறார் கையில் பிரம்புடன். என் அன்பு சொந்தங்களே, ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லது அல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு சுட்டிக்காட்டும். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே. இந்த நிலையும் மாறும் என்று சிந்தித்து செயல்படுங்கள். எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள். காலம் மாற்றிவிடும். ஆனந்தமாக இரு, அடக்கமாக வாழ், தைரியசாலியாக செயல்படு, நேர்மையாக இரு. இதுவே வெற்றியின் பாதை. வாழ முடிவு செய்யுங்கள். முடியும் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்தித்தால் துன்பங்களை துன்பப்பட வைத்து தொடர்ந்து செயலாற்றல் கொண்டவர்களாக வாழலாம். கடந்த காலத்தை நினைத்து வாழ வேண்டாம். எதிர்காலத்தை நினைத்து கனவு காண வேண்டாம். இந்த தருணத்தை இந்த நிமிஷத்தில் மனதில் கவனித்திருங்கள். வாழ்க்கை ரொம்ப அழகானது நண்பர்களே. 10 வகை புண்ணியத்தை செய்வதை விட ஒரு தவறை உணர்ந்து மனம் வருந்தி உண்மையிலேயே திருந்துவது உயர்ந்தது. எல்லாமே நாம் பார்க்கும் கண்ணோட்டம்தான் நண்பர்களே. பிடித்தவர் தவறு செய்தால் பெரிதாக தெரியாது. அதுவே பிடிக்காதவர் சின்னதா ஏதாவது செய்தால் மலை போல குற்றமாக தெரியும். இது யதார்த்தம் என்று விட்டுவிட வேண்டும் நண்பர்களே. தவறு செய்துவிட்டால் அதை மறக்காதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்போது பேசாதே. மகிழ்ச்சியாய் இருக்கும் போது வாக்கு கொடுக்காதே ஒருவருக்கும். துன்பத்தில் எவரையும் எடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. ஏமாற்றி சிரிக்காதே. ஆத்திரத்தில் முடிவெடுக்காதே. அவசரத்தில் எதையும் தொடங்காதே. காற்றாய் இருந்து விடு, உன்னை யாரும் தடுக்க முடியாது. என் அன்பு சொந்தங்களே, கடலாய் இருந்து விடு, உன்னை யாரும் அளக்க முடியாது. மழையாய் இருந்து விடு, உன்னை யாரும் மறுக்க முடியாது. மலையாய் இருந்து விடு, உன்னை யாரும் மறைக்க முடியாது. ஒளியாய் இருந்து விடு, உன்னை யாரும் பிடிக்க முடியாது. கடின உழைப்போடு நீ என்றுமே இருந்துவிடு, உன் வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. கடும் உழைப்பில் செலவழிக்கப்பட்ட ஒரு நாள் நல்ல உறக்கத்தை தருகிறது. கடும் உழைப்பில் செதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை என்றுமே அழியாத புகழை பெற்றுத் தருகிறது. செய்ய நினைப்பதை இன்றே செய்ய தொடங்குங்கள். ஏனென்றால் இன்று உங்களுடைய யோசனை நாளை வேறு ஒருவருக்கு சொந்தமாக நேரிடலாம். போராடி தோற்பதும் வெற்றிக்கு சமம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லி வளருங்கள். இந்த இளைய சமுதாயனருக்கு நண்பர்களே, நம்பிக்கையின் பிடியில் நீ உள்ளவரை வெற்றி என்னும் ஓடை உனக்காக திறந்திருக்கும். விழித்தெழு, இன்றைய நாள் உனதே. உதிக்கும் சூரியனைப் போல வாழ்க்கை விடியட்டும், விழிகள் திறக்கட்டும், எண்ணங்கள் மலரட்டும். ஏர்பிடிப்பவன் இல்லையேல் என்றோ அழிந்திருக்கும் இந்த உலகம் பட்டினியால். அவமானம் என்பது கூட ஒரு வகையில் மூலதனம்தான் நண்பர்களே. உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு அவமானப்படுத்தப்பட்டால் ஒடுங்கி விடாதீர்கள், உயர்ந்து காட்டுங்கள். யாரோ ஒருவர் தரும் ஏமாற்றம், யாரோ ஒருவர் தரும் துரோகம், யாரோ ஒருவர் செய்யும் அவமானம், யாரோ ஒருவரின் விலகல்தான் வாழ வேண்டும் என்கிற உந்துதலையும் வைராக்கியத்தையும் கொடுக்கிறது. நம் மீது நம்பிக்கை நமக்கிருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம். எப்போதும் தன்னம்பிக்கை மட்டும் இழக்கவே கூடாது. நீ என்ன செய்தாலும் குற்றம் சொல்ல 4 பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. நீ செஞ்சாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, செய்யலனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நாம செய்யறத செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். வாழ்ந்தாலும் உலகம் ஏசும், தாழ்ந்தாலும் உலகம் ஏசும். நாளை விடிந்தால் நடக்கும் கதை யாருக்கும் தெரியாது. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல. நேசிக்க யாரும் இல்லாத போதுதான் யோசிக்க வைக்கிறது வாழ்க்கை. ஸோ கனவே கலையாதே. வாழ்க்கை இப்படித்தான் நண்பர்களே. வாழ்க்கை கனவு போலத்தான். நாம் எப்படி நடக்கின்றோமோ அது போலத்தான் இந்த வாழ்க்கை நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். நமக்கு வாழ்க்கை அழகானதா தெரிஞ்சா அது அழகானதா நமக்கு தெரியும். நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதுவே நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ வாழ்க்கை ஒரு போராட்டம் தான், போர்க்களம் தான். நின்று களத்தில் இறங்கி கண்டிப்பாக எல்லோரும் வெற்றி கொள்வோம். Okay, thank you, thank you for வாட்சிங்.